என் கணவர் ஒருவரால் தந்தையாக முடியாது. ஆனால் என் மாமனார் என் மேல் மிகவும் அக்கறை வைத்திருந்தார். அவருக்கு 60 வயது ஆகியிருந்தாலும் பார்ப்பதற்கு எந்த குறையும் இன்றி ஒரு மல்யுத்த வீரர் போல் இருந்தார். என் கணவர் தனது பெரும்பாலான நேரத்தை அலுவலகத்திலேயே கழித்தார். ஆனால் என் மாமனார் என்னை தனிமையில் விடவே இல்லை. அவர் என் மேல் எல்லா விதத்திலும் அக்கறை கொண்டிருந்தார். திருமணமாகி 5 மாதங்களுக்கு பிறகு நான் உடல் நலம் குன்றியதால் என் கணவர் என்னை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றார். அப்போது மருத்துவர், வாழ்த்துக்கள், உங்கள் மனைவி கர்ப்பமாக இருக்கிறாள் என்று கூறினார். ஒரு சாதாரண கணவன் மனைவியின் வாழ்க்கையில் இதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் நாங்கள் இருவரும் இந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைந்தோம். பிறகு இந்த குழந்தையின் தந்தை யார் என்று தெரிந்தபோது நான் மிகவும் பயந்து போனேன். ஏனென்றால் என் பெயர் சாந்தி, எனக்கு 30 வயது. எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. ஏனென்றால் என் பெற்றோர்கள் சிறு வயதிலேயே இறந்து விட்டார்கள். நான் என் சகோதர சகோதரிகளில் மூத்தவள். என் 2 சிறிய சகோதரிகளையும் கவனித்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு எனக்கு இருந்தது. நான் சிறிய வேலைகள் செய்து நானும் என் சகோதரிகளும் சாப்பிடுவதற்கான பணத்தை சம்பாதித்து வந்தேன். மெதுவாக நான் என் 2 சிறிய சகோதரிகளுக்கும் திருமணம் செய்து வைத்தேன். ஏனென்றால் நான் முதலில் திருமணம் செய்திருந்தால் அவர்களை கவனித்துக் கொள்ள வேறு யாரும் இருந்திருக்க மாட்டார்கள். அதனால் தான் சரியான வயதில் நான் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தேன். இப்போது வீட்டில் நான் தனியாக இருந்தேன். இந்த தனிமையின் காரணமாக இப்போது எனக்கு ஒரு துணை தேவைப்பட்டது. என் வாழ்க்கையில் என் தனிமையை போக்கி என் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்ப ஒரு துணை தேவைப்பட்டது. பொதுவாக இதையெல்லாம் பற்றி சிந்திப்பது பெற்றோர்களின் பொறுப்பு. ஆனால் என் பெற்றோர்கள் என்னை விட்டு போய் பல காலமாகிவிட்டது. எனக்கும் வயது அதிகமாகிவிட்டது. அதனால் எனக்கு நல்ல உறவு எதுவும் வரவில்லை. ஒரு நாள் நான் கடை வீதிக்கு சென்றிருந்த போது என் பழைய தோழியை சந்தித்தேன். அவளுக்கு திருமணமாகி குழந்தைகளும் இருந்தார்கள். அவள் என்னிடம் என் திருமணம் பற்றி கேட்க ஆரம்பித்தாள். நானும் அவளிடம் எல்லா விஷயங்களையும் சொல்லிவிட்டேன். நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்த பிறகு அவள் என்னிடம் அவளுக்கு ஒரு சகோதரன் இருப்பதாகவும் அவனுக்கு சுமார் 40 வயது ஆகியிருந்ததாகவும் சொன்னாள். அவனுக்கு திருமணம் நடந்தது. ஆனால் அவனது மனைவி அவனை விட்டு அவள் அம்மா வீட்டுக்கு சென்று விட்டாள். ஏனென்றால் அவனால் ஒரு தந்தையாக முடியாது. அவன் வீட்டில் பணத்திற்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் அவனுடைய இந்த விஷயம் தெரிந்தவுடன் அவனுக்கு உறவுகள் வருவது நின்றுவிட்டது. இப்போது அவன் தனியாகவே இருக்கிறான். இதையெல்லாம் கேட்டபோது என் மனதில் ஒரு யோசனை தோன்றியது. நான் என் தோழியிடம், உன் அண்ணனுக்கு என்னை கல்யாணம் செய்து வைத்தால் நான் உனக்கு ஒரு வாக்குறுதி தருகிறேன். நான் அவனை விட்டு எங்கும் போக மாட்டேன். எந்த காரணத்திற்காகவும் அவனை குறை சொல்லவும் மாட்டேன் என்று சொன்னேன். அவள் ஆச்சரியத்துடன், நீ அவனுடைய எல்லா உண்மையையும் தெரிந்த பிறகும் அவனை திருமணம் செய்து கொள்ள தயாராக இருக்கிறாயா என்று கேட்டாள். நான் அவளிடம், என் சிறிய சகோதரிகளுக்கு திருமணமான பிறகு நான் தனிமையாகிவிட்டது உனக்கு தெரியும். இப்படி வாழ்வதற்கு நான் உன் அண்ணனுக்கு துணையாக இருப்பது நல்லது.
அவரும் எனக்கு துணையாக இருப்பார். நான் எத்தனை நாள் தனிமையாக இருப்பேன்? இப்போது எனக்கு ஒரு துணை தேவைப்படுகிறது. குழந்தைகள் இல்லை என்றால் என்ன? குறைந்தது இந்த வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் இருவரும் தனிமையாக இருக்க மாட்டோம் என்று சொன்னேன். என் தோழி என் பேச்சை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். அவள், நீ இதற்கு சம்மதித்தால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எப்படியும் அந்த வீட்டில் ஒரு பெண் தேவை. அம்மாவும் பல காலத்திற்கு முன்பே இறந்து விட்டார்கள். இப்போது அண்ணன் தனது வயதான தந்தையுடன் வாழ்ந்து வருகிறார். நீ அந்த வீட்டுக்கு சென்றால் அந்த வீட்டுக்கு மீண்டும் பொலிவு வரும் என்று சொன்னாள். பிறகு அவள், நான் என் அண்ணனிடம் பேசிவிட்டு உனக்கு சொல்கிறேன். எப்படியும் இந்த திருமணம் நிச்சயமாக நடக்கும் என்று நினைத்துக்கொள். ஏனென்றால் என் அண்ணனுக்கு உன்னை போன்ற ஒரு பெண் தேவை. அவர் இந்த உறவை மறுக்க மாட்டார் என்று சொன்னாள். ஓரிரு நாட்களுக்கு பிறகு என் தோழி என் வீட்டுக்கு வந்தாள். இந்த முறை அவள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அவள், என் அண்ணன் உன்னை திருமணம் செய்து கொள்ள தயாராக இருக்கிறார். ஆனால் அவர் ஒரு நிபந்தனை விதித்துள்ளார் என்று சொன்னாள். நான் பயந்து என்ன நிபந்தனை என்று கேட்டேன். அவள், என் அண்ணன் அவருடைய இந்த நோயை பற்றி உலக மக்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்று சொன்னாள். நான், நீ கவலைப்பட வேண்டாம், நான் இதை யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று சொன்னேன். அடுத்த சில நாட்களில் என் மற்றும் சச்சினின் திருமணம் நடந்தது. இந்த தனிமையான பெண்ணுக்கு இவ்வளவு நல்ல உறவு எப்படி கிடைத்தது என்று என் உறவினர்கள் அனைவரும் வியந்தனர். என் கணவருக்கு தந்தையாக முடியாது என்ற உண்மையை என் சகோதரிகளிடமும் நான் சொல்லவில்லை. என் கணவரின் இந்த ரகசியம் என் இதயத்திற்குள் மறைந்திருந்தது. எங்கள் திருமணம் சிறப்பாக முடிந்தது. பிறகு நான் சச்சினின் வீட்டுக்கு சென்றேன். மாமியார் வீட்டுக்கு வந்ததும் நான் ஆச்சரியம் அடைந்தேன். ஏனென்றால் இந்த வீடு ஒரு அரண்மனை போன்ற மிக பெரிய பங்களாவாக இருந்தது. இவ்வளவு நல்ல வீட்டில் எனக்கு திருமணம் நடக்கும் என்று நான் கனவிலும் நினைத்து பார்த்ததில்லை. அதனால் நான் என் மனதிற்குள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். எல்லா சடங்குகளுக்கும் பிறகு நான் என் அறைக்கு சென்றேன். அங்கு எங்கள் முதல் இரவு படுக்கை அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நான் ஒரு மணப்பெண்ணாக என் கணவருக்காக ஆவலுடன் காத்திருந்தேன். சிறிது நேரத்திற்கு பிறகு சச்சின் அறைக்குள் வந்தார். ஆனால் அவர் கொஞ்சம் கலக்கத்துடன் காணப்பட்டார். அவர் தனது குறைபாடு காரணமாக கலக்கமடைந்திருக்கலாம். நான் அவரின் கலக்கத்தை புரிந்து கொண்டேன். அதனால் நான் அவரிடம் சென்று, இந்த விஷயங்கள் இந்த அறைக்கு வெளியே செல்லாது என்றும் என் பக்கத்திலிருந்து உங்களுக்கு எந்த அழுத்தமும் இருக்காது என்றும் உறுதியளித்தேன். என் இந்த பேச்சை கேட்ட பிறகு சச்சினின் முகம் ஒரு ரோஜா போல மலர்ந்தது. அவர் என் அருகில் வந்து உட்கார்ந்து என் கையை பிடித்து கொண்டார். அவர் என் கையில் ஒரு பெரிய வைர மோதிரத்தை அணிவித்து, சாந்தி, நீ கிடைத்ததால் எனக்கு எல்லாம் கிடைத்ததாக உணர்கிறேன் என்று சொன்னார்.
சச்சின் ஒரு மிகவும் நல்ல மனிதர் என்பதால் நானும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். அவர் என் வாழ்க்கையில் வந்ததிலிருந்து என் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடந்தது. என் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி திரும்பி வந்தது. சச்சின் எனக்கு இவ்வளவு அன்பு கொடுத்தார். நான் என் கடந்த கால துயரங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டேன். சச்சின் தனது முதல் மனைவி பற்றிய அனைத்தையும் என்னிடம் சொன்னார். சச்சின் என்னிடம், பல நாட்களாக எங்களுக்கு குழந்தை இல்லாததால் இருவரும் மருத்துவரிடம் சென்றோம். அப்போது மருத்துவர் சச்சினுக்கு நிறைய குறைபாடுகள் இருப்பதாகவும் அவரால் ஒருபோதும் தந்தையாக முடியாது என்றும் சொன்னார். இந்த விஷயம் சச்சினின் முதல் மனைவி ராஜிக்கு தெரிந்தபோது அவள் சச்சினை விட்டு பிரிந்து சென்று விட்டாள். இதன் பிறகு சச்சின் முழுவதுமாக உடைந்து விட்டார். இனி இரண்டாவது திருமணம் செய்யக்கூடாது என்று முடிவு செய்தார். சச்சினின் கஷ்டத்தை நான் நன்றாக புரிந்து கொண்டேன். ஆனால் எங்கோ என் மனதிலும் ஒரு குழந்தை ஆசை இருந்தது. இது சாத்தியமில்லை என்பதும் எனக்கு தெரியும். நாட்கள் இப்படித்தான் சென்றன. நான் சச்சினையும் அவர் தந்தையையும் மிகவும் மன திருப்தியுடன் பார்த்து கொண்டேன். மாலையில் நாங்கள் மூவரும் ஒன்றாக உட்கார்ந்து டீ குடிப்போம். இரவு அனைவரும் ஒன்றாக சாப்பிடுவோம். சச்சின் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்ததால் பெரும்பாலும் வீட்டிற்கு வர தாமதமாகிவிடும். எனக்கு எப்போதெல்லாம் சலிப்பு ஏற்பட்டாலும் என் மாமனார் என்னுடன் பேசுவார். இதனால் அவருடைய மனதும் சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய நேரமும் கழிந்துவிடும். ஒரு நாள் இரவு சச்சின் அலுவலகத்திலிருந்து வர மிகவும் தாமதமாகிவிட்டது. நான் வீட்டின் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு என் அறைக்கு சென்று விட்டேன். நான் தூங்கிவிட்டேன். சில நேரங்களுக்கு பிறகு திடீரென்று என் கண் விழித்த போது என் மாமனார் என் அறையில் நடப்பதை கண்டேன். அவரை திடீரென்று என் அறையில் பார்த்து நான் திடுக்கிட்டேன். மாமா, இங்கே என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டேன். அப்போது அவர், மருமகளே, சச்சின் இன்னும் வீட்டிற்கு வரவில்லை. நான் அவனை பற்றி மிகவும் கவலைப்பட்டேன். அதனால் தான் நீ தனிமையில் பயந்து விடுவாயோ என்று உன் அறைக்கு வந்தேன் என்று பதிலளித்தார். அவருடைய பேச்சில் எந்த உண்மையும் எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் நான் படுத்திருந்த போது என் மீது போர்வையை போர்த்திருந்தேன். அது இப்போது இல்லை. இதன் அர்த்தம் யாரோ ஒருவர் என் மீதிருந்து போர்வையை அகற்றி இருக்கிறார். நான் அவரிடம், மாமா, நான் நன்றாக இருக்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்கள் அறைக்கு செல்லுங்கள். சச்சின் வீட்டிற்கு வந்தவுடன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொன்னேன். அவர், மருமகளே, எனக்கு தூக்கம் வரவில்லை, சிறிது நேரம் என்னுடன் பேச முடியுமா என்று சொன்னார். அவருடைய இந்த பேச்சை கேட்டு நான் இன்னும் அதிகமாக திடுக்கிட்டேன். நான், மாமா, மிகவும் இரவு ஆகிவிட்டது, இப்போது நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்று சொன்னேன். என் மாமனார், சரி, நான் என் அறைக்கு செல்கிறேன், ஆனால் நீ எனக்கு ஒரு கப் டீ போட்டு கொடு என்றார். நான் அவருக்கு ஒரு கப் டீ போட்டு கொடுத்துவிட்டு என் அறைக்கு திரும்பி வந்தேன். அன்று என் மாமனாரின் நடத்தை எனக்கு விசித்திரமாக தோன்றியது. மெதுவாக என் திருமணம் முடிந்து 4-5 மாதங்கள் ஆகிவிட்டன.
ஆனால் சில நாட்களாக என் உடல்நிலை சரியில்லை என்று நான் உணர்ந்தேன். என் நிலையை பார்த்து சச்சின் என்னிடம், நீ மிகவும் பலவீனமாகிவிட்டாய், உன் சாப்பாட்டில் கவனம் செலுத்தவில்லை போல. இன்று நான் உன்னை மருத்துவரிடம் அழைத்துச் செல்கிறேன். அவர் உனக்கு வலிமைக்கான மருந்துகளை கொடுப்பார். இதனால் நீ நன்றாக சாப்பிட ஆரம்பிப்பாய், உன் பலவீனமும் நீங்கும் என்று சொன்னார். நான் மருத்துவரிடம் செல்ல விரும்பவில்லை. ஆனால் சச்சின் என் பேச்சை கேட்கவில்லை. வலுக்கட்டாயமாக என்னை மருத்துவரிடம் அழைத்து சென்றார். மருத்துவர் என்னை பரிசோதித்த பிறகு நாங்கள் இருவரும் கேட்டு ஆச்சரியமடையும் விதமாக ஏதோ சொன்னார். மருத்துவர், வாழ்த்துக்கள், உங்கள் மனைவி கர்ப்பமாக இருக்கிறாள் என்று சொன்னார். ஒரு சாதாரண கணவன் மனைவியின் வாழ்க்கையில் இதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் நாங்கள் இருவரும் இந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைந்தோம். நானும் சச்சினும் ஒருவரையொருவர் வித்தியாசமான பார்வையுடன் பார்த்து கொண்டோம். ஏனென்றால் சச்சினால் ஒருபோதும் தந்தையாக முடியாது என்று எங்கள் இருவருக்கும் நன்றாக தெரியும். அப்படியானால் இந்த குழந்தை யாருடையது? சச்சின் அந்த நேரத்தில் என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. அவர் மருத்துவரிடமிருந்து அறிக்கையை பெற்றுக்கொண்டு எதுவும் பேசாமல் என் கையை பிடித்து கொண்டு காரை நோக்கி அழைத்து சென்றார். வழியிலும் அவர் என்னிடம் எதுவும் பேசவில்லை. எனக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. நாங்கள் வீட்டிற்கு வந்தபோது மாமனார் வெளியே உட்கார்ந்து எங்களுக்காக காத்திருந்தார். நான் வீட்டிற்கு வந்ததும் மாமனார் என்னிடம், மருமகளே, உன் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று கேட்டார். சச்சின் கோபத்துடன் அறிக்கையை தூக்கி எறிந்து, உங்கள் மருமகள் கர்ப்பமாக இருக்கிறாள், ஆனால் நான் ஒருபோதும் தந்தையாக முடியாது என்று நம் மூவருக்கும் நன்றாக தெரியும். அப்படியானால் இந்த குழந்தை என்னுடையது இல்லை, என்னுடையது இல்லை என்றால் இது யாருடையது என்று சொன்னார். இதையெல்லாம் பார்த்து எனக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. நான் மயக்கமடைந்து தரையில் விழுந்தேன். ஏனென்றால் இதையெல்லாம் தாங்கும் தைரியம் எனக்கு இல்லை. நான் எந்த தவறும் செய்யவில்லை. ஆனால் என் கணவர் இதை ஏற்க தயாராக இல்லை. சச்சினின் பேச்சை கேட்டு மாமனார், கொஞ்சம் யோசித்து பேசு, என்ன பேசுகிறாய் என்று சொன்னார். நான் சச்சினிடம், இந்த குழந்தை யாருடையது என்று எனக்கு தெரியாது, ஆனால் என் வாழ்க்கையில் உங்களை தவிர வேறு யாரும் இல்லை என்று எனக்கு நன்றாக தெரியும் என்று சொன்னேன். சச்சின் கோபத்துடன், நீ அமைதியாக இரு, இப்போது எனக்கு தெரிகிறது உனக்கு ஏன் திருமணம் நடக்கவில்லை என்று. நீ இப்படிப்பட்ட பெண் என்று எனக்கு தெரிந்திருந்தால் நான் உன்னை ஒருபோதும் திருமணம் செய்திருக்க மாட்டேன். ஆனால் நான் அவ்வளவு முட்டாள் இல்லை, வேறு ஒருவரின் பாவத்திற்கு என் பெயரை வைக்க. அதனால் நீ உன் எல்லா சாமான்களையும் எடுத்துக்கொண்டு இப்போதே என் வீட்டை விட்டு போவது நல்லது என்று சொன்னார். சச்சினை சமாதானப்படுத்த மாமனார் மிகவும் முயற்சி செய்தார். ஆனால் அவர் யாருடைய பேச்சையும் கேட்க தயாராக இல்லை. நடு இரவில் சச்சின் என்னை வீட்டை விட்டு வெளியேற்றினார். எனக்கு வேறு வழி எதுவும் இல்லை. அதனால் நான் என் வீட்டுக்கே திரும்பி வந்தேன்.
சச்சின் என்னிடம் சொன்னதையே நான் இன்னும் யோசித்துக் கொண்டிருந்தேன். இதையெல்லாம் யோசித்ததால் என் உடல்நிலை மோசமாகி கொண்டிருந்தது. ஆனால் நான் இன்னும் சச்சினை பற்றி தான் கவலைப்பட்டேன். ஏனென்றால் நான் அவரை மிகவும் நேசித்தேன். நான் அழுது கொண்டே தரையில் தூங்கிவிட்டேன். காலையில் என் கதவில் யாரோ தட்டிய போது என் கண் விழித்தது. நான் கதவை திறந்த போது என் அதே தோழி வெளியே நின்றாள். அவளை பார்த்து நான் அவளை கட்டிப்பிடித்து அழுதேன். நான் எந்த தவறும் செய்யவில்லை. என் வயிற்றில் இந்த குழந்தை எப்படி வந்தது என்று எனக்கு தெரியாது என்று சொன்னேன். அவள் நீண்ட நேரம் என்னிடம் உட்கார்ந்து என்னை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தாள். அவள் கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லிவிட்டு சென்றாள். அவள் சென்ற பிறகு நான் நீண்ட நேரம் என் வாழ்க்கையில் சச்சினை தவிர வேறு யாரும் இல்லை, அப்படியானால் இந்த குழந்தை யாருடையதாக இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். திடீரென்று என் மனதில் அந்த இரவு நினைவுக்கு வந்தது. சச்சின் அலுவலகத்திலிருந்து திரும்பி வரவில்லை. மாமனார் என் அறையில் நடந்து கொண்டிருந்தார். நிறைய யோசித்த பிறகு என் மனதில் ஒரு விஷயம் தோன்றியது. ஒருவேளை மாமனார் தான் இதை செய்திருப்பாரோ? ஏனென்றால் திருமணத்திற்கு பிறகு என் வாழ்க்கையில் சச்சினை தவிர வேறு யாராவது இருந்திருந்தால் அது மாமனார் தான். சச்சின் பெரும்பாலும் அலுவலகத்திலிருந்து வர தாமதமாக்கி விடுவார். இரவு உணவுக்கு பிறகு நான் என் அறைக்கு சென்று தூங்கி விடுவேன். அப்போது ஒருவேளை அவர் ஏதாவது செய்திருக்கலாம். அவர் என்மேல் காட்டும் அதிக அன்பு, என்மேல் அதிக அக்கறை வைத்திருப்பது இன்று எனக்கு உறுத்தலாக இருந்தது. நான் எப்படி நிரபராதி என்று நிரூபிப்பது? என் கணவருடன் வாழ்க்கையை மீண்டும் எப்படி ஆரம்பிப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். ஒரு மாதத்திற்கு பிறகு என் தோழி சச்சினுடன் என் வீட்டுக்கு வந்தாள். சச்சினை கதவில் பார்த்து நான் ஆச்சரியம் அடைந்தேன். ஏன் அவர் என்னை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறார் என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் சச்சினின் வாழ்க்கையில் மீண்டும் சேர எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததே எனக்கு போதுமானதாக இருந்தது. நான் எதுவும் பேசாமல் அவர்கள் இருவருடனும் காரில் ஏறி என் மாமியார் வீட்டுக்கு சென்றேன். நான் வீட்டிற்கு வந்தபோது எங்கள் வீடு முழுவதும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருப்பதை கண்டேன். மாமனார் பூ மாலைகளால் என்னை வரவேற்றார். இதையெல்லாம் பார்த்து நான் மிகவும் ஆச்சரியமடைந்தேன். என்ன நடக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. என் தோழி என்னை மிகவும் அன்புடன் கட்டிப்பிடித்து, எனக்கு அத்தையாகும் வாய்ப்பை கொடுத்ததற்கு உனக்கு மிகவும் நன்றி. நீ எனக்கு இந்த உலகின் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறாய் என்று சொன்னாள். நான் என் ஆச்சரியமான பார்வையுடன் சச்சினை பார்த்தேன். சச்சின் வெட்கத்துடன் தலையை கவிழ்ந்து நின்றார். என் தோழி எனக்கு எல்லா உண்மைகளையும் சொல்ல ஆரம்பித்தாள். அவள், அப்பா உன்மேல் முழு நம்பிக்கை வைத்திருந்தார். நீ ஒரு மிகவும் நல்ல பெண் என்று நம்பினார். அதனால் தான் அவர் அண்ணனை மீண்டும் அதே பெண் மருத்துவரிடம் அனுப்பி வைத்தார். அண்ணன் அவளிடம், டாக்டர், என் உடலில் ஒரு குறைபாடு உள்ளது, அதனால் என்னால் ஒருபோதும் தந்தையாக முடியாது என்று நீங்கள் சொன்னீர்கள். ஆனால் என் இரண்டாவது மனைவி கர்ப்பமாக இருக்கிறாள், இது எப்படி சாத்தியம் என்று கேட்டார்.
அப்போது அந்த பெண் மருத்துவர் அண்ணனிடம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் முதல் மனைவி உங்களிடமிருந்து விடுபட விரும்பினார், அதனால் தான் அவர் உங்களுக்கு இது போன்ற மருந்துகளை கொடுத்து எல்லா பழியையும் உங்கள் மேல் சுமத்தி உங்களிடமிருந்து நிறைய பணத்தை வாங்கி கொண்டார். அவள்தான் எனக்கு பணம் கொடுத்து பொய்யான அறிக்கையை தயாரிக்க வைத்தாள் என்று சொன்னார். சச்சின் என்னிடம் அவர் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டார். ஆனால் எனக்கு அவர் மீது எந்த புகாரும் இல்லை. ஏனென்றால் அவரிடத்தில் வேறு யாராவது இருந்தாலும் அவர்கள் இதைத்தான் செய்திருப்பார்கள். நான் என் நாத்தனாரை கட்டிப்பிடித்து அவளுக்கு மிகவும் நன்றி சொன்னேன். நான் மாமனாரின் கால்களில் விழுந்தேன். ஏனென்றால் நான் அவரை பற்றியும் மிகவும் தவறாக சிந்திக்க ஆரம்பித்திருந்தேன். அவர் என் தலையில் கை வைத்து, மருமகளே, இந்த உறவுகள் மிகவும் மென்மையானவை. இந்த உறவுகளை நாம் மிகவும் அன்புடன் பாதுகாக்க வேண்டும். சில நேரங்களில் ஒரு சிறிய தவறு கூட மிக ஆழமான உறவுகளையும் நொடியில் முடித்துவிடும். இந்த வீடு உன்னுடையது. இனிமேல் நீ எப்போதும் இந்த வீட்டுக்கு ராணியாக இரு என்று சொன்னார். நன்றி.